என்ன வண்டி வேற அடைக்குதே கருமா, என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ வண்டி வேற ஆஃப் ஆகி போச்சே. நேற்று தான் கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி போட்டோம், ஒயரிங் வேலையெல்லாம் நேற்று தான் பார்த்தோம். என்னன்னு தெரியலையே. இந்த வண்டி ஒன்று செலவு வச்சுக்கிட்டே இருக்குதப்பா எப்போ பார்த்தாலும். கம்முன்னு ஒரு கொடுத்துட்டு ஒரு பெரிய வண்டினாச்சும் வாங்கணும்.
ஜி என்னங்க ஜி வண்டி உருட்டிட்டு போறீங்க?
அது ஒன்றும் இல்லை தம்பி, வேலைக்கு போயிட்டு வண்டியில வந்துட்டு இருந்தேன், வர வழியில வண்டி அடைச்சது, திடீர்னு ஆஃப் ஆகி போச்சு தம்பி, என்னன்னே தெரியல. அதான் மெக்கானிக் ஷாப் உருட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன் தம்பி.
ஜி நானே மெக்கானிக் தாங்க ஜி. சென்டர் ஸ்டாண்ட் போடுங்க பார்க்கலாம்.
தம்பி லக்கு நேத்தான் தம்பி மாட்டுனேன் புதுசு,
ஓ மாத்திட்டீங்களா? சரி சரிங்க.
ஒயரிங்லாம் நேத்தான் தம்பி பண்ணுனேன்.
ஓ அதுவும் பண்ணிட்டீங்களா?
ஆமா,
சரிங்க ஜி.
கார்பரேட்டர் நேத்தான் தம்பி கிளீன் பண்ணி போட்டேன்.
ஓ அதுவும் பண்ணிட்டீங்களா? கரெக்டாக தான் இருக்கு. ம்
ஒயரிங்லாம் நான் பண்ணிட்டேன் தம்பி நேத்தே. நேத்தா புதுசு மாட்டி விட்டாப்ல மெக்கானிக்.
சரிங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது. செக் பண்ணிட்டேன். ஓ முதல்ல போய் பெட்ரோல் அடியா, அப்பதான் வண்டி போகும். பெட்ரோல் அடிக்காம எந்த வண்டியா போவா?
ஐயோ மறந்துட்டேன் தம்பி, வரையில அடிக்கும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
மெண்டலாக இருப்பான். பெட்ரோல் இல்லாமல் எந்த வண்டியா போகும்? முதல்ல
ரொம்ப நன்றி தம்பி.
பங்க் இங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க, போய் அடிச்சுக்கோங்க.
படுக்கு போட்டா போயிருமில்லைங்க பங்கு, அதுக்கு தாங்க.
ஆ ஒரு கிலோமீட்டர் தாங்க, போய்க்கு போங்க.
சரி தம்பி, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே, எங்க நின்றுட்டு இருக்கிறீங்க?
ஜி ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்தாங்க ஃபங்க்ஷன்ட்டு, பஸ்ஸில் தான் வந்தாங்க ஜி. லிஃப்ட்டு கேட்கலான்னு பார்க்குறேன், ஒருத்தன் கூட வரலைங்க. சரி உங்களை தான் லிஃப்ட்டு கேட்கலான்னு பார்த்தா நீங்களும் உருட்டிட்டு போகிறீங்க. நீங்கள் போய் ஒரு கிலோமீட்டர் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிற சாத்தியம் இல்லைங்க ஜி. சரி, பரவாயில்ல விடுங்க, நான் வேற ஆள் பார்த்துக்கிறேன் விடுங்க.
என்ன தம்பி காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? வண்டி அங்க சாவியோட நிக்குது, அந்த வண்டி எடுத்துட்டு போறதை விட்டுட்டு நீங்க லிப்ட் கேட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்க.
யோ அது ஏன் வண்டி இல்லையா, ரெண்டு மணி நேரமா இங்கேயே தான் நின்றுட்டு இருக்குது, எவனுங்கன்னே தெரில.
தம்பி கை கொடுங்க, கங்க்ராச்சுலேஷன்
யோ எதுக்கே கங்க்ராச்சுலேஷன் சொல்ற?
தம்பி. வாக்கியாமேடு வண்டி எவனா சரக்கு அடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறான், எவனா பிளாட் ஆயிட்டான், சாவியும் இருக்குது, வண்டி உங்களுக்கு லக் அடிச்சிருக்குது, வண்டி எடுத்துட்டு போயிருங்க.
யோ அடுத்த வண்டி எடுத்துட்டு போற தப்பு இல்லையா?
அவெல்லாம் எந்திரிக்க மாட்டான் தம்பி, எடுத்துட்டு போயிருங்க. வண்டி எப்படி இப்ப வித்தாலும் முப்பதாயிரத்துக்கு மேல விற்கலாம்.
யோ எனக்கு பெரிய வண்டி ஓட்டியெல்லாம் பழக்கம் இல்லை, டிவிஎஸ் எக்ஸல் ஓட்டி தான் பழக்கம்.
யோ என்ன ஒண்ணு பண்ணலாமா? இந்த பெரிய வண்டி நீ எடுத்துட்டு போயிரு, இந்த சின்ன வண்டியை நான் எடுத்துட்டு போய் பெட்ரோல் போட்டுக்கிறேன். உன்னை பார்த்தாலும் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குதுயா. இப்ப வித்தினாலே அந்த வண்டி முப்பதாயிரத்துக்கு போவியா. தயவு செய்து சொல்றேன், அந்த வண்டி நீ எடுத்துட்டு போயிரு, நான் எடுத்து போயிடுறேன்.
தம்பி எனக்கும் ஆசை தான் தம்பி பெரிய வண்டி ஓட்டணும்னு. இருந்தாலும் போலீஸ் கேஸ் கீது ஆயிடுச்சுன்னா என்ன தம்பி பண்ணுறது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க, நம்பி எடுத்துட்டு போங்க.
கேமரா ஈது பக்கத்தில் எங்கேயாச்சும் மாட்டிக்கானுங்களா என்னமோ.
அதெல்லாம் எதுவும் இல்லை தலைவர், வர காடு தான், வாக்கியாமேடு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி தம்பி, உங்களை நம்பித்தான் தம்பி நான் போகிறேன்.
கண்டிப்பா எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பாஸ், சரிங்களா?
சரி தம்பி.
ஆ போயிட்டு வாங்க.
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே. எக்ஸல் வண்டி ஓட்டி ஓட்டி அதுக்கு இந்த பக்கம் இருக்கு கிக்கரு, இதுக்கு என்றாலும் இப்படி இருக்குது. ஐயோ என்ன வண்டி ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குதே. அந்த பையன் வேற போயிட்டாப்லையே. எவனாச்சும் வந்துட போறான்டா அப்பா கடவுளே, ஸ்டார்ட் ஆயிரு.
யோ யார் என் வண்டி எடுத்துட்டு போறது? யோ நில்லையா? யோ யோ நில்லையா? என் வண்டி எதுக்கு எடுத்துட்டு போற?
ஓ யாருது வண்டி? இப்பதான் காசு கொடுத்து வாங்கினது.
எந்த காசு கொடுத்தது? என் வண்டி இறங்கிய முதல்ல.
உன் வண்டிக்கு என்னையா அது அத்தாச்சி இருக்குது?
யோ என் வண்டி மாதிரி நம்பர் இருக்குது, லைசன்ஸ்ல இது பாரு முதல்ல, இறங்கிய முதல்ல.
ஐயோ
ஆளையா வண்டியும் பாரு, யார் வண்டி யார் எடுத்துட்டு போகுது? போயா முதல்ல, எந்த ஊர் இருந்து வேற கிளம்பியா முதல்ல.
ஐயோ போச்சு, வண்டி போச்சா?
ஒன்றும் பாத்துக்கோ
ஐயோ இந்த வண்டியும் போச்சு, எக்ஸலும் போச்சு, பொழப்புல மண்ணள்ளி போட்டானுங்களே.
மாப்பிள. சக்சஸ் சக்சஸ் மாப்பிள.
சக்சஸ் மாப்பிள. இப்ப இந்த வண்டி வித்தாலும் பதினஞ்சாயிரத்துக்கு போவோம் மாப்பிள. ஆளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா டீல் ஓகே தானே?
ஓகே மச்சி, வா மச்சி கிளம்பி கண்டிப்பா படுக்க போட்டு ஓத மாப்பிள, சேட்டாயிரு.
ஓகே ஓகே மாப்பிள. மாப்பிள வண்டியில வேற பெட்ரோல் இல்லடா. ஓகே மாப்பிள, சரி போ வர.